உழவர்கள் பல்வேறு காரணங்களால் ஆண்டு பயிர் சாகுபடியிலிருந்து மாறி பல ஆண்டு பயிர்களான தென்னை மற்றும் பிற மரப்பயிர்களை சாகுபடி செய்ய துவங்கிவிட்டனர். மரப்பயிர் சாகுபடி உறுதியான லாபத்தை அளிக்கக்கூடியது என்றாலும் அதன் பலன் சில ஆண்டுகள் கழித்துத்தான் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மரப்பயிர்கள் சாகுபடி செய்யும் உழவர்கள் அதே வயலில் அடுக்கு பயிர்களை சாகுபடி செய்ய வாய்ப்பு உள்ளது என்ற தொழில்நுட்பத்தை சமீபத்தில் நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உழவர்களை சந்தித்த பொழுது பார்த்தோம். இந்த பணியில் பல உழவர்களுக்கு உதவி செய்து வரும் மர ஆலோசகர் திரு சண்முகசுந்தரம் அவர்களையும் சந்தித்தோம். மரப்பயிர்களுடன் அடுக்கு பயிராக நாட்டுப்பலா, மிளகு போன்றவைகளை வெற்றிகரமாக சாகுபடி செய்திருந்த தோப்புகளையும் பார்த்த நாங்கள் இது குறித்து விரிவான தகவல்களை பெற அவரிடம் உரையாடினோம். அவர் கூறிய தகவல்களை நீங்களே பாருங்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம இந்த நிற்கிற வயலில் பார்த்தா குமிழ் தேக்கு இருக்குது.
ம்.
எல்லாருமே பொதுவாக விவசாயிகள் வந்து மரப்பயிர் சாகுபடி பண்ணோன்னா மரப்பயிர்களை தேர்ந்தெடுத்து சாகுபடி பண்ணுவாங்க. முதல்ல இந்த யாருடைய நிலங்க இது?
இது வந்து ஆசிரியர் வடகாட்டில் இருக்கும்.
எந்த ஊரில் இருக்கும்? வடகாடுன்றது எந்த மாவட்டங்க அது?
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுக்கா வடகாடு.
மாவட்டம். சரி. இந்த விவசாயிக்கு வந்து மரம் வைக்கணுன்ற எண்ணம் எல்லா விவசாயிக்கும் வரும், இல்லைன்னு சொல்ல வரல நான்.
ம்.
வேறு பயிர்கள் சாகுபடி பண்ண முடியலன்னா மரம் வைக்கலான்ற எண்ணம், மரப்பயிர் வந்து பணப்பயிர்ன்றது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ நம்ம பார்க்குறது குமிழ் மரம், குமிழ் தேக்கு இல்லைங்களா?
குமிழ் தேக்கு. ம் ம்.
எத்தனை வருஷம் மரங்க இது?
இது வந்து ஒரு 9 வருஷத்து மரம்.
9 வருஷம் மரம். இந்த மரத்து மேலே இந்த இப்போ பார்க்குறோம் இல்லையா, இதில் தான் எடுத்தேன் நான். இது மிளகு இல்லைங்களா?
ஆமாம், மிளகு.
இந்த மிளகு வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்களே, இந்த எண்ணம் எப்படி வந்தது? ஏன்னா ஏன் இந்த நான் கேள்வி கேட்குறேன்னா, மிளகு பொதுவாக எல்லார் மனசுலையும் என்ன எப்படி கொடைக்கானலில் வரும், கேரளா சூழ்நிலையில் வரும், தட்பவெட்ப சூழ்நிலை அதுக்கு வந்து சாதகமாக இருக்கணும், ரொம்ப குளிர் பிரதேசமாக இருக்கணும், ஓரளவுக்கு மண் வந்து நல்லா செழிப்பாக இருக்கணும், அங்கங்க சத்து அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இடத்துல தான் மிளகு வருன்ற எண்ணம் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அப்படி தான் நினச்சிட்டு இருக்கணும் நம்ம. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நானும் ஒரு 2-3 இடத்துல கூட பார்த்தேன். வரும்போது எல்லா இடத்துலையும் மிளகு பயிர் பண்ணியிருக்காங்க, பலா பண்ணியிருக்காங்க, அதனால் இந்த எண்ணம் வந்து எப்படி வந்தது? நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
இப்போ இந்த எண்ணெய் வந்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் விதைக்கப்பட்டது. அன்றைக்கே அந்த விவசாயிட்ட நான் வந்து கேரளா போய் டோட்டலே பார்க்குறப்ப அங்கே வந்து அந்த வீடை சுற்றி வர பலாமரங்கள், அதில் வந்து மிளகு வந்து நம்ம அதிகமாக பார்த்தோம். ஏன் அந்த கான்செப்ட் வந்து இங்கே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை வந்து இங்கே விதைக்கிறப்ப ஆரம்ப கட்டங்களில் வந்து மக்கள் இதை நம்பலையோ, தேவையெல்லாம் பண்ணாதையா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மக்கள் மனசில் எப்படியாவது இதை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்து நாங்கள் எங்கள் ஊரில் வந்து ஒரு வேப்ப மரத்தில் ஏற்றி பார்த்தோம். அப்போ ஏற்றி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது குறுமிளகு ஏற்றணும். இது வந்து பென்னியூர், ஆனால் அது வந்து குறுமிளகு தான், இது வந்து பன்னியூர்.
இது பன்னியூருங்களா? ஆ,
அதை ஏற்றுறப்ப பார்த்தீங்கன்னா ஈல்டு அந்த மரத்து வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ 5 கிலோ வரைக்கும் ஈல்டு வந்துருச்சு. ஆக அப்போ வந்து இந்த சூழலில் வந்து நிச்சயமாக மிளகு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தணும்.
வேப்ப மரத்தில் ஏற்றிருக்கணும், குமிழ் ஏற்றிருக்கீங்களே.
இல்லை இப்போ இல்லை எல்லா மரத்திலையும் ஏற்றணுங்கிறது தானே எண்ணம்.
ஆ, அதான் அந்த நம்பிக்கை தான்.
அதாவது வந்து
அந்த நம்பிக்கை தான் எப்படி உங்களுக்கு வந்தது?
ஏற்றி பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
ஓ, இது வந்து
வருமா வரும் அப்படிங்கிற என்னோட நம்பிக்கை.
ஒரு முழு
விவசாயி வந்து வராது, எனக்கு வரும், நான் பாசிட்டிவாக தான் சொல்லுவேன்.
வரலன்னா விவசாயிக்கு நஷ்டம் தானே.
நஷ்டமா?
நீங்கள் ஆலோசகர், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் விவசாயிங்க கூட பகிர்ந்துக்கிறீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த பல அனுபவம் இருக்குது உங்களுக்கு, பல பேரை பார்க்குறீங்க, உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் இந்த நம்பிக்கை பொய்த்து போயிருந்தா என்ன ஆகிறது?
ஆனால் எனக்கு வந்து என்னென்ன அப்படின்னா இயற்கை வந்து நம்மளை ஏமாற்றாது அப்படிங்கிற வந்து மிகப்பெரிய ஒரு எண்ணம் வந்து என்கிட்ட
இல்லை, உங்களுக்கு இந்த அடிப்படை தேவையெல்லாம் வந்து மிளகு வளர்க்குறதுக்கு அடிப்படை தேவையை பற்றி தொழில்நுட்பம், அதனுடைய எப்படி எப்படி சாகுபடி பண்ணணுன்ற முறைகள்லாம் வந்து உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு ஓரளவு அந்த விவசாயிட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
விவசாயம்னு தெரிஞ்சுட்டீங்க.
ஆமாம்.
இதுக்கு வெறும் வேறு அலுவலர்களோ அல்லது வேளாண்மை விஞ்ஞானிகளோ ஏதாவது உங்களுக்கு உதவி பண்ணாங்களா? இதை உண்டாக்கலாம் இங்கே மிளகு?
இல்லை ஆரம்ப கட்டத்தில் நான் அவங்கள்ட்ட போகலை, அதுக்கப்புறம் வந்தாங்க.
அதுக்கப்புறம் இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது மிளகு கொத்து இல்லைங்களா?
ம்
இது வந்து இப்போ பச்சையாக இருக்குது. ஆனால் நம்ம சமையலுக்கு கடையில் வாங்குறோம் இல்லையா மிளகு, அது கருப்பாக இருக்குது.
ம் ம்.
அதுக்கு இதுக்கு என்னங்க வித்தியாசம்?
ஸோ வெந்நீரில் வந்து ஒரு 5 நிமிஷம் வேக போட்டு திருப்பி அடுத்து நிழலில் உலர்த்திட்டோம்னா கருப்பாயிரும்.
இப்போ அங்கேயும் அப்படி தான் செய்கிறாங்களா?
எல்லா இடத்துலையும் அப்படி தான் செய்கிறாங்க.
எல்லா இடத்துலையும் அப்படி செய்கிறாங்க.
செய்கிறாங்க.
அந்த மிளகுனுடைய காரம், சுவை, மனம், குணம் எல்லாம் இதில் இருக்குமா?
ம் ம். அதை தாண்டி இருக்கே.
தாண்டினா எப்படி?
இப்போ நாங்கள் அந்த உள்ள மிளகையும் எடுத்து டேஸ்ட் பண்ணோம், இதில் உள்ளதையும் டேஸ்ட் பண்ணோம். ஏன்னா அங்கே சவால் விட்டாங்க.
இல்லை, இன்னும் இப்போ இது பச்சையாக தானே இருக்குது. இன்னும் எப்போ போட்டு அறுவடை பண்ணிட்டீங்களா?
இப்போ ஒன்று போட்டு அது இதோட 5வது அறுவடை.
அறுவடை ஆரம்பிச்சாச்சா? அதுதான் கேட்குறேன்.
5வது அறுவடை.
அறுவடை பண்ணி அது உபயோகிச்சிருக்கீங்க, அதை விட தரம் நல்லா இருக்குன்றீங்க.
அது உபயோகிச்சாச்சு. ஆமாம், நல்லாயிருக்கு.
ஆ,
நல்லா இருந்ததுனால தான் தேடி வர்றான், வியாபாரி தேடி வரான்ல.
யார் தேடி வர்றாங்க? ஓ, அப்படிங்களா?
ஆமாம், அழகாக தேடி வரான்.
இது வியாபாரி தேடி வர்றாங்களா? எப்படிங்க?
அவங்க இயற்கையாக விளைவிக்கிறோம்ல மிளகு, எந்த கெமிக்கலும் இல்லைல்ல, இயற்கை தான், முழுவதும் இயற்கை தானே.
ஓ, இதுக்கு வந்து நீங்கள் இயற்கை விவசாயம் தான் பண்ணுறீங்களா? எதுக்கு இப்போ மிளகுக்கு எதுவுமே நீங்கள் ரசாயன உரம் மருந்து எதுவும் அடிக்கிறது இல்லையா?
இது ரசாயனம் எதுவுமே தேவையில்லை, முழுவதும் இயற்கை.
என்ன போடுறீங்க இயற்கையாக?
இயற்கை வந்து நம்ம அசோஸ்பெர்லம், பாஸ்போபாக்டீரியா, குப்பை இதை பூரா தூரில் போட்டுரும்.
ம் ம்
அப்புறம் அடுத்து தேவையானது வந்து இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் எப்பவும் போல் அதை ஸ்ப்ரே பண்ணுறது.
ம். அதனால் வந்து இது இயற்கையாக விளைஞ்ச மிளகு தான்.
இயற்கை 100% இயற்கை. இதில் எந்த ஒரு இதுவுமே தூவலையே,
ஆ ஆ, அதான் கேட்குறேன்.
எந்த ஒரு பாய்சன் வந்து இதில் தெளிக்கப்படவில்லை.
விஷம் இல்லாத ஒரு இயற்கையாக விளைந்த மிளகு.
மிளகு. ஆமாம், ஒன்று எடுத்து வாயில் போடுங்க, ஒன்று எடுத்து வாயில் போடுங்க பாப்போம்.
அப்படி ஆ, இல்லை போடுவோம்,
போட்டி போட முடியுமா? ஒன்று எடுத்து வாயில் போடுங்க.
போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒன்று போடுவோம்.
ஏன்னா ஏற்கனவே நான் ஒன்று போட்டேன், அதுவே எனக்கு அப்படியே பயங்கரமாக இருக்குது.
இல்லை எப்படி நான் பார்த்து சொல்கிறேன்.
ஆமாம், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள்.
காரம் இருக்கா இல்லைங்கிறது நான் சொல்லக்கூடாது, நீங்கள் கையில் வச்சுருக்கதான் சொல்லணும்.
உண்மையிலேயே நீங்கள் சொல்கிறத நான் நம்புகிறேன்.
உண்மையில். ம் ம் சரி.
இதனுடைய தரம் மிளகு ரொம்ப காரமாகவே இருக்குது. நீங்கள் கடையில் அல்லது நம்ம சாதாரணமாக வாங்குகிற மிளகை விட ரொம்ப காரம் நல்லா தரமாகவே இருக்குது.
ஆ
அந்த விஷயத்தில் நீங்கள் நல்ல வேலையை பணி செஞ்சுருக்கீங்க, பாராட்டுக்கள்.
ம்
சரி, எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ குமிழ் மரத்தில் நம்ம அந்த மிளகை நம்ம ஏற்றி மூடு பயிராக பண்ணியிருக்கீங்க, இதனால் குமிழ் மரத்துக்கு எதனா பாதகம் ஏற்படுமா?
ம் இல்லை, பாதகம் ஏற்படாது.
எப்படிங்க?
இப்போ இது வந்து பிடிச்சி தான் ஏறுதே ஒழிஞ்சு, இப்போ இதில் வந்து அதனோட நீராதாரத்தை ஒரு இதுலோட எடுக்காது.
ம்
இப்போ உங்களுக்கு அப்படி ஒரு டவுட்டுனா, பக்கத்தில் ஒரு பட்டை மரம் இருக்குது, பலா மரம், அதில் 4 கிலோ மிளகு விளைஞ்சிருக்கு, அதை கூட நீங்கள் பார்க்கலாமே.
ம் ம் அப்படியா?
இந்த டெஸ்ட்டு பக்கத்தில் இருக்கே,
அதனால் இது வந்து அந்த எந்த மரத்தில் நம்ம ஏற்றி விடுறோமோ அது பாதகமே இல்லை.
பாதகம் இல்லை, ஒன்றும் இல்லை, வேலையிலே நீங்கள் ஏற்றி விடலாம்.
ஒரு ஏக்கரில் எவ்வளோ மிளகு கொடி ஏற்றி விடலாம்?
ஒரு ஏக்கரில் குமிழ் வந்து இப்போ இதுக்கு வந்து ஒரு 400 மரம் வைக்கிறோம் அப்படின்னா, ஆமாம், 400 மிளகு கொடி ஏற்றலாம்.
எத்தனை மரம் இருக்குது? குமிழ் மரம் எத்தனை இருக்குது ஒரு ஏக்கரில்? 4 மிளகு கொடிக்கலாம்.
ம்
ஒரு மிளகு மரம், ஒரு குமிழ் மரத்தில் ஏற்றி விட்ட மிளகு கொடி மிளகுல எத்தனை நாளைக்கு ஒரு முறை அறுவடை பண்ணலாங்க?
வருஷத்துக்கு ஒரு முறை.
எவ்வளோ மகசூல் வரும் ஒரு மரத்துலேருந்து?
ஒரு மரத்துக்கு குறைஞ்சபட்சம் 5 கிலோலேருந்து 10 கிலோ வரும். பச்சை மிளகு, பச்சை மிளகு, பச்சை மிளகு 10 கிலோ வரைக்கும் வரும்.
காஞ்ச மிளகா பச்சை மிளகா எவ்வளோங்க? 5 கிலோ. பச்சை இந்த மாதிரி பச்சை மிளகு 10 கிலோ வரும்.
10 கிலோ வரும்.
இதை காய வச்சா விற்பனைக்கு அனுப்புனா 3 கிலோ.
ஒரு 3 கிலோவிலேருந்து ஒரு 3 கிலோ, 3 கிலோ ஓடியாரும்.
அப்போ எவ்வளோங்க ஒரு மரத்துக்கு லாபம் கிடைக்கும்?
3 கிலோ ஓடியாரும். ஒரு மரத்துக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 1500 கிடைக்கும்.
1500 ரூபா.
ம். ஒரு மரத்துக்கு 1500 ரூவான்னா ஒரு ஏக்கருக்கு 6 லட்ச ரூபா.
ம் ம் 400 மரம் சொல்கிறீங்களா?
லட்சம்.
6 லட்சம்னா உண்மையிலேயே ஒரு சிறந்த விவசாயம் தான் ஊடு பயிர் விவசாயம்.
நான் என்ன சொல்கிறேன்னா சார், 6 லட்சம் விடுங்க சார், விவசாயிக்கு ஒரு 3 லட்சம் கிடச்சிட்டு போகுது சார்.
இல்லை, அதான் நம்மளுக்கு கணக்கு போடுறதுன்றது வேறு, வர்றதுன்றது வேறு. எப்படியா இருந்தாலும் நீங்கள் சொல்கிற கணக்குப்படி 3 லட்சத்துக்கு குறையாது.
அது குறையாது ஒரு ஏக்கருக்கு.
ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கர்லேருந்து குமிழ் மரம் பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மிளகுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் 3 லட்சம் எடுக்கலான்றது உங்களுடைய கணிப்பு.
ஆமாம், இந்த மேலே பார்க்குறீங்களா?
எடுத்திருக்கீங்க. நம்ம மேலே அதான் இல்லை, இருந்தாலுமே ஒரு கணக்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், நிச்சயம்.
விவசாயத்தை நம்ம தொழிலாக தான் பார்க்கணும் இல்லைங்களா?
ம்
அப்போ தான் லாப நஷ்ட கணக்கு பார்த்தா தான் விவசாயத்தை ஜெயிக்க முடியும்.
பண்ண முடியும் நிச்சயமாக.
அப்படி தானே விவசாயம் பண்ணணும். விவசாயம் நிறைய பேர் பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நீங்கள் வந்து இதை வந்து லாபகரமாக பண்ணக்கூடிய ஒரு பயிர் மிளகு அப்படின்னு தான் சொல்லலாம் நம்ம.
ம் ம் ஆமாம்,
இப்போ விவசாயிகள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற விவசாயிகளுக்கு வந்து நம்மளும் வந்து அந்த பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வர்றதுக்காக தான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டுருக்கேன். ம்
தவறு இல்லை. அதாவது எல்லாம் தெரிஞ்சுக்கிறேனுங்க ஐயா. இப்போ இது வந்து ப்ராக்டிக்கலாக நீ போயிட்டுருக்கோம், தியரி இல்லை.
ம்
இப்போ உட்காந்து நம்ம எழுதிக்கிட்டு ரூமில் உட்காந்து எழுதலை, கதை எழுதலை. ஆனால் நிச்சயத்தை வந்து இந்த இடத்துல வந்து விவசாயிகளுக்கு வந்து அர்ப்பணிக்கிறோம்.
சரி சரிங்க. இப்போ மிளகு நடுறதுன்னா என்ன பொருள் யூஸ் பண்ணுவோம்? விதையா?
கொடி
கொடி? கொடி எப்படி கிடைக்கும்?
இதுலேருந்து தாய்க்கொடி எடுக்கணும். இதுலேருந்து தாய்க்கொடி எடுத்து கட் பண்ணி நம்ம மண்ணிலே தாய்க்கொடி எடுத்து கட் பண்ணி நம்ம வந்து அதுக்கு தேவையான வந்து மருந்தில் நினச்சிட்டு கீழே அப்ளை பண்ணிட்டோம்னா போதும்.
இதுலேருந்து தாய் கொடி எடுத்து அப்படி நட்டால் வந்துருமா? முழுமையாக சொல்லுங்கள். ஆ, வேர் வெட்டுற மருந்து மருந்து அணைச்சிட்டு எதில் நடணுங்க?
வேறு வேறு மருந்து
அப்படி நட்டுடலாமா?
கீழே அப்ளை அப்படியே நட்டுறலாம்.
இல்லை நாற்றெல்லாம் போட வேண்டாம்?
அது தேவையில்லை. அது ஏன் செலவு, தேவையில்லாத செலவு.
இல்லை, அதான் கேட்குறேன். சில இதெல்லாம் வந்து எடுத்து பையிலையோ எதையோ போட்டு நடுவாங்க.
ஏன்னா இப்போ இந்த இந்த இடத்துல இப்போ இந்த இடத்துல உருவாக்கி இருக்கிறது எல்லாமே தாய்க்கொடி எடுத்து தான் பண்ணியிருக்காங்க.
இது ரகம் எதாவது உண்டுங்களா அதுக்கு?
இதான் பெண்ணியூர் 1, பெண்ணியூர் 1 4 8 அது மாதிரி இங்கே 4 8எல்லாம் அருமையாக வரும் இந்த இடத்துல.
பன்னியூர் 1. ம், அப்படியா? இது வந்து என்ன ரகங்க இது?
இது வந்து 4 4.
4 பன்னியூர் 4, பன்னியூர் 4.
ம்
இப்போ இந்த விவசாயி வந்து இப்போ நம்மகிட்ட நம்ம இடையில இல்லை, நீங்கள் தான் விவசாயி சார்பாக பேசுகிறீங்க.
ம் ம்
இப்போ இந்த விவசாயினுடைய கருத்து என்ன இந்த ஊடு பயிர் பண்ணதில்?
லாபகரமான ஒரு பக்கம் மரம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் இதில் வந்து சிரமம் இல்லை.
ம்
இப்போ வருடத்திற்கு அறுவடை அப்படிங்கிறப்ப அந்த ஒரு மாதம் மட்டும்தான் அந்த விவசாயிக்கு சிரமம்.
சரிங்க. ம் ம்
ஏன்னா இப்போ ஒரு மற்ற மல்லிகையோ இல்லை மற்ற காய்கறியோ மற்ற எந்த விதமான பயிர்கள் எடுத்துக்கிட்டாலும் அது வந்து முழு கண்ணோட்டமும் அதில் இருக்கணும், அதன் பார்வை அதில் இருக்கணும்.
சரி சரி.
ஆனால் இதை பொறுத்தளவு வருஷத்துக்கு 2 மாதம் மட்டும் தானே கஷ்டப்படணும்.
ஆ, இப்போ குமிழ் மரம் எத்தனை வருஷம் கழிச்சு வெட்டுவாங்க?
குமிழ் மரம் 7 வருஷத்துலேருந்து 10 வருஷத்தில் வெட்டுவோம்.
குமிழ் தேக்கு. ஆ,
7 வருஷத்துலேருந்து 10 வருஷத்தில் வெட்டுவோம்.
இந்த மரம் எத்தனை வயசுங்க?
இது வந்து 9 வருஷம்.
இப்போ வெட்டுறது
தேவையில்லை, இன்னும் மிளகு வருமானம் கொடுத்துருக்கலாம், அப்புறம் வீண் பண்ணணும் தேவையில்லை.
அதான் கேட்குறேன். ஓ, அது நீங்கள் வெட்டாமல் விட விட காசா?
நான் வந்து மரத்தை வெட்டக்கூடாங்கிறக்காத்தானே குமிழை கொண்டு அது வேணாம்.
இல்லை, அப்போ எப்போ தான் அது வருமானம் பார்க்குறது?
இது கொடுக்குறப்ப எதை ஏன் நம்ம வெட்டணும்?
அப்போ என்ன பண்ணுறது? அதை
இருக்கட்டும், நம்மளுக்கு வருஷம் வருஷம் அள்ளி கொடுக்குறதுல அமுதசுரபி மாதிரி அது இருக்கட்டுமே, நம்மளுக்கு தேவை வருஷம் வருஷம் வருமானம்.
குமிழ் மரம் இருந்துட்டு போட்டோன்றீங்களா? ம். அது ஏன் குமிழ் தேக்கு தான் நண்டுன்றீங்க? மிளகு கூடி வேறு இதெல்லாம் கூட ஏற்றலாம்ல?
ஐயா பலாவில் ஏற்றலாம், தென்னையில் ஊடு பயிர் பலாவில் ஏற்றலாம், அதில் ஊடு பயிர் கிழவையில் ஏற்றலாம், வாதமுடைக்கில் ஏற்றலாம்.
ஆ, அதான் கேட்குறேன். ஆ, ஆனால் இதில் தான் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த விவசாயி குமிழ் மரம் போட்டதால்.
அப்படி இல்லை. ஆமாம். ஆனால் இப்போ இன்னொரு பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி வர வந்து வெறும் பலாவாக இருக்குது. அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு நினைக்கிறேன். சுற்றி வர பலா இருக்கிறதுனால அந்த மைக்ரோ கிளைமேட் வந்து நமக்கு நிறையா இருக்குது.
ம்.
அந்த கம்யூனிட்டி அந்த வந்து பவர் நல்லா அது.
ஓ, அப்போ பலா இருக்கிற இடத்துல தான் மிளகு போடணுன்றீங்களா?
ஆமாம், அப்போ தான் நம்மளுக்கு ஈல்டு நல்லாயிருக்கும்.
பலா இல்லைன்னா மிளகு போடக்கூடாதா?
அது இருந்தால் இன்னும் ஈல்டு நல்லாயிருக்கும்ல.
ஆ, அப்படிங்களா?
ம்,
இல்லை, போடக்கூடாதா? மகசூல் நல்லா இருக்குமா?
மகசூல் நல்லாயிருக்கும், போடலாம்.
ஆனால் போடலாம் மரத்து.
இப்போ தேக்கோ மற்ற இதிலே போட்டிங்கன்னா ஒரு பாதி மகசூல் எதிர்பார்க்கலாம்.
ஆஹா.
ஏன்னா இப்போ அதையும் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சுற்றி வர பலா இருக்குல்ல.
இப்போ இவர்கிட்ட பலா ஒன்றும் இல்லைங்களே? ஓ, இருக்குங்களா?
ஆமாம், சுற்றி வர இருக்குல்ல.
அது ஒரு அனுகூலமா அதுக்கு?
அது ஆமாம், அது அனுகூலம், பெரிய அனுகூலம் இல்லை. இப்போ அந்த தோப்பில் பாருங்கள், கம்ப்ளீட்டாக பலா தென்னை மிளகு, பலா தென்னை மிளகு, அந்த கான்செப்ட் உள்ளே இருக்கு பாருங்கள்.
ம். ஆ,
அது அந்த உள்ளே நேரில் நம்ம பார்க்கலாமே எல்லாமே.
பரவாயில்ல. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புதிய ஒரு கருத்தை உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
விவசாயிகள் வந்து பார்க்குற இந்த நிகழ்ச்சியை பார்க்குற விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ள கருத்தை வந்து நீங்கள் சொன்னீங்க.
ம் ம்
எல்லாருமே மரம் நீ தான் சொல்லிட்டீங்க, எந்த மரம் வளர்த்தாலுமே அதில் வந்து கொடி ஏற்றி விடலாம்.
மிளகு கொண்டு வரலாம். ஆனால் மைக்ரோ கிளைமேட்டுக்கு பலா வேணும் கட்டாயம்.
ஆ, பலா வேணும், பலா வேணும்.
வந்து மைக்ரோ கிளைமேட்டுக்கு பலா வேணும்.
இப்போ மிளகை தவிர வேறு என்ன போடலாம் இந்த மாதிரி தோப்பில்?
இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ ஜாதிக்காய் கொண்டு வரலாமே. ம்,
ஜாதியாக கொண்டு வரலாம். ஆமாம், அது நிழல் உரும்பும் பயிர் கொண்டு வரலாம்,
ஆமாம் ஆமாம். இன்னும் வந்து அங்கங்கே ஒரு வாழை நட்டு அதில் ஏலக்காய் கொண்டு வரலாமே.
ஏலக்காய் கொண்டு வரலாம். பரவாயில்லையே, இது ஒரு மாற்றி யோசிக்கிறக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது.
சாத்தியக்கூறு நிறையா இருக்குது. ஆமாம்,
விவசாயம் ஒரு தொழில், பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதை வந்து எப்படி பிரச்சனையை களைஞ்சி நம்ம பருவத்துக்கு, நம்முடைய மண்ணுக்கு, நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி யோசனை பண்ணால் தான் இந்த காலத்தில் வெற்றி பெற முடியும் இல்லையா? அதுக்கு ஒரு வழி காட்டிருக்கீங்க நீங்கள் உண்மையிலேயே.
மாற்றி யோசிக்கணுங்கிறதானே நம்ம முடிவு.
அதான்.
ஏன்னா மாற்றி யோசிக்கணும், எல்லாருமே மாற்றி யோசிக்கலைன்னா.
ஆமாம், இல்லை அதான் இப்போ தான் வந்து நேரம் மாறுது, காலம் மாறுது.
ஆமாம்
இப்போ இன்னொரு கேட்க மறந்துட்டேன் நான். இது என்னங்க இது சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காரு போல இருக்கேன்.
ஆமாம், சொட்டு நீர் போட்டிருக்கு.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம், சும்மா ரொம்ப சிக்கணும்ல, ஏன் தேவையில்லாமல் எல்லா இடத்தையும் வச்சு வேஸ்ட் பண்ணணும்?
அப்போ தண்ணியும் சிக்கணும். இது மிளகுக்கும் தண்ணி பாயும், தேக்குக்கும் தண்ணி பாயும்.
ஆ, தேக்கம் பாய்க்க ஒரே கல்ல ரெண்டு மங்கல்ல.
பரவாயில்ல, நல்ல நல்ல ஒரு விவசாயி தான் இவர். ஆ,
அப்போ அடுத்த கட்டமாக இப்போ நம்ம வந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து அந்த பூஞ்சோலை பூமாலை
ஆமாம். ஆ, அது நிகழ்ச்சி, ஆ, நம்ம நிகழ்ச்சி நாங்களே போய் பார்த்து அதனுடைய ஒளிபரப்பியிருக்கோம். நல்லா அதுக்கு வரவேற்பு இருக்குது.
இப்போ அதுக்குள்ளே ஏலக்காய் வந்து கொண்டு வந்து இப்போ ஏலக்காய் பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம்.
அப்போ அந்த அதாவது அவர் கொண்டு வர்றதுக்கான எடுத்த முயற்சி அவர் பூமாலை சொல்லுவார். ஏன்னா அவர்லாம் என்னை வந்து எனக்கு பஞ்சாயத்தை வச்சவர், இந்த குமிழைக்கு போட்டு எனக்கு.
இல்லை, நாங்கள் உண்மையிலே அந்த நிகழ்ச்சியை பார்த்தோம்.
ஆனால் இன்றைக்கி அவர் சந்தோஷப்படுறாரு.
நிகழ்ச்சியை வந்து நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணி நாங்கள் ஒளிபரப்பணும்.
ம்,
ரொம்ப நல்லாவே இருந்தது இது. இப்போ குமிழ் மரத்தில் அவரும் குமிழ் மரத்தில் தான் தேக்கு போட்டிருந்தார், இது வெங்கி போட்டிருக்காரு, மிளகு போட்டிருக்காரு.
குமிழ் போட்டிருக்காரு, வேங்கை போட்டிருக்காரு, தேக்கு போட்டிருக்காரு, எல்லாத்தையும் கலந்து போட்டிருக்காரு.
அது வந்து கடலூர் மாவட்டத்தில், இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இது கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், எங்கே வேணா ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல பரவாயில்ல, எல்லா மாவட்டத்திலும் செய்யலாம்.
சிவகங்கையில் வருதுன்னா பார்த்துக்கிறீங்களே, சிவகங்கை எவ்வளோ ட்ரையு, எவ்வளோ கந்தக பூமி, அங்கே வருது இல்லை.
ம் ஆ
இப்போ எல்லா இடத்துலையும் வரக்கூடிய சூழல் இருக்குது. ஆனால் மக்கள் உணரல.
நம்ம நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டு விவசாயிகளுக்கு ரொம்ப பயனளிக்கும் வகையில் இதை பற்றி தகவல்லாம் சொன்னதுக்காக ரொம்ப நன்றி. இதை இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற விவசாயிகள்லாம் நீங்கள் பாருங்கள், விவசாயிகள் வந்து நம்ம மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நம்ம மனசு வச்சான்னு வச்சுக்கோங்க, என்ன வேணால் செய்யலாம். பசுமை பசுமை புரட்சி பசுமை புரட்சின்னு சொல்லி நம்ம பழைய ரசாயனமே இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும்ன்றதை மாற்றி யோசித்து வாய்ப்புள்ள இடங்களில் என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயிர்களை தேர்வு செய்து அதில் கொஞ்சம் லாபம் நல்லா அடையிறதுக்காக நம்ம முயற்சி மேற்கொள்ளணும்னு கேட்டுக்கிட்டு ரொம்ப நன்றிங்க.
நிச்சயமா மாற்றி யோசிச்சு
வணக்கம்.
உண்மையில் இதை காணக்கூடிய அனைத்து நேயர்களுமே இந்த மக்கள் தொலைக்காட்சி மூலமாக ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த மக்கள் தொலைக்காட்சிக்கும் இந்த பார்க்கக்கூடிய கோடான கோடியான உழவர் பெருமக்களுக்கும் இதை கண்டுகளித்ததோடு இல்லாமல் பேட்டியை உள்வாங்கியதோடு இல்லாமல் நாமளும் செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிற முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கம். நன்றி.
நன்றி, வணக்கங்க. வேலூர் மாவட்டம் சிங்கல்பாடி கிராமத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலை நிலவும் பசுமை குடில் அமைத்து வைஷ்ணவி மிளகாய் சாகுபடி செய்திருக்கும் இளைஞர் திரு மணிவண்ணன் அவர்கள். இவர் பொறியியலில் பட்டய படிப்பு முடித்து 20 ஆண்டுகளாக தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்தவர். பிறகு பணியில் மன நிறைவு கிடைக்காததால் வேளாண்மை தொழிலுக்கு வந்தவர். இவரை இப்பொழுது சந்திப்போம்.
Basically I am a diploma holder. First 20 years நான் வந்து வெளியில் வந்து பவர் பிளான்ட்டில் ஆஸ் ஏ இன்ஜினியர் ஒர்க் பண்ணேன். என்னோடய கேரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆஸ் ஏ இன்ஜினியர். நான் என்னோடய கேரியரை விடும் போது வந்து ஏஜிஎம்மாக வந்து நான் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். அதாவது பார்த்திங்கன்னா ஜாபில் வந்து மேல் மட்டம், அதாவது டாப் மேனேஜ்மெண்ட்டோட லிங்க் ஆக ஆக அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ப்ரெஷர். காலையில் நம்ம 4 மணிலேருந்து நைட்டு 10, 12 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கம்யூனிகேஷன். அதாவது பார்த்திங்கன்னா போஸ்ட் அதிகமாக அதிகமாக நம்மளோட link, labours plus client plus நம்மளோட டாப் மேனேஜ்மெண்ட்டு. நம்ம இந்த சின்ன வயசுலேயே அவ்வளோ தூரம் போயிட்டு இந்த டார்ச்சரெல்லாம் தாங்கியும் நம்ம வேண்டாம், நம்ம பூர்வீகமான அந்த விவசாயத்துக்கே வரணும் அப்படின்ற ஒரு ஆசையில் அந்த 20 வருஷம் கேரியரை வந்து அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து இந்த விவசாய ஃபீல்டுக்கு புது குழந்தையாக தான் வந்து பிறந்து மறுபடியும் வந்திருக்கேன்.
வந்தத இடத்துல இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலிஹவுஸு டெவலப் பண்ணி நம்ம செய்யணும், இந்த வேலூர் மாவட்டத்துலேயும் நம்மளால் விவசாயம் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பாலிஹவுஸ் டெவலப் பண்ணியிருக்கேன். அதாவது பேசிக்கலி பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டம் அப்படின்னும் போதே வந்து வறட்சி மாவட்டம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம பார்த்திங்கன்னா எல்லா விதமான பயிர்களும் இங்கே செய்ய முடியறதில்லை. அதனால் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை, பாலிஹவுஸ் அமைச்சு அதில் நம்ம செய்யலாமே அப்படின்ற ஒரு ஆசையில் இந்த பாலிஹவுஸ் அமைக்கிறதுக்காக ஒரு கம்பெனியை நான் அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா டோட்டலாக வந்து இந்த பாலிஹவுஸை வந்து பில்ட் பண்ணி நம்மக்கிட்ட டோட்டலாக வந்து கொடுப்பாங்க. ட்ரங்கி ப்ராஜெக்ட் டைப்பில் வந்து நான் அவங்கக்கிட்ட கொடுத்துருந்தேன். அது மூலயமா இந்த பாலிஹவுஸ் வந்து பண்ணியிருக்கிறேன். பாலிஹவுஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கலி வந்து ட்ரிப் இரிகேஷன் இருக்கும், ப்ளஸ் ஃபாகர் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அட்வான்ஸாக வந்து fan and pad temperature control பண்ணுறதுக்கான சிஸ்டமும் இந்த பாலிஹவுஸில் வந்து அட்டாச் ஆகிருக்குங்க. இப்போ நார்மலாக வெள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நார்மல் பாலிஹவுஸ் தான் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா fan and pad system, that means வந்து கண்ட்ரோல், டெம்பரேச்சர் கண்ட்ரோல் சிஸ்டம் அது மாதிரி போட்டிருக்கேன். கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து இது போட்டோம் நாங்கள், கேப்சிகம் குடமிளகா அப்படின்னு. கேப்சிகம் போட்டு நடந்துட்டு இருந்தப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அது அனுபவம். அந்த அனுபவத்தில் என்னால் வந்து ஒரே ஒரு 5 டன்னு தான் எடுக்க முடிஞ்சது. ப்ளஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேர் முடிச்சுன்ற ஒரு இதில் என்னால் வந்து அதை கண்டினியூ பண்ண முடியல. அதை விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்மளாக பண்ணணும் அப்படின்ற ஒரு அனுபவத்தில் நான் வந்து ரைட் ஓகே, இந்த அதாவது கேப்சிகம் போனால் காஸ்ட் அதிகமாகும், இனிஷியல் காஸ்ட்டு. அதனால் சரி க்ரீன் சில்லி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைஷ்ணவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது நான் வந்து செலக்ட் பண்ணேன். இந்த இதுக்காக வந்து நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பெட் ப்ரிப்பரேஷன். பெட் ப்ரிப்பரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அடி உரமாக வந்து நாங்கள் வந்து கெமிக்கல் எதுவும் கொடுக்கல. கெமிக்கல் கொடுக்காத புண்ணாக்கு, அதாவது வேப்பம் புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, ஆமணக்கு, இந்த 3 ஐட்டம் வந்து நாங்கள் அடி உரமாகவும், சாணத்தில் பார்த்திங்கன்னா மாட்டு சாணம், அது அடுத்து வந்து ஆட்டு சாணம், இது அஞ்சையும் வந்து மிக்ஸ் பண்ணி அதை நாங்கள் வந்து ஒரு பதப்படுத்தி ஒரு மாதம் வரைக்கும் பதப்படுத்தி அடுத்து வந்து அடி உரமாக கொடுத்துருக்கோம். அடி உரமாக கொடுத்துட்டு அடுத்து தான் பெட்டு நாங்கள் ரெடி பண்ணோம். பெட்டு ரெடி பண்ண பிறகு இங்கே வந்து களை பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம என்ன தான் நம்ம களை கண்ட்ரோல் பண்ணாலும், அதாவது வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணால் தான் களையை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த கண்டிஷனில் நான் வந்து டிசைட் பண்ண ரைட் ஓகே, நம்ம வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டோம்னா களையை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்ச்சிங் ஷீட்டை வந்து நான் வந்து அதுக்காகவும் ஆந்திராவில் தான் அதிகபட்சமான இந்த இது இருந்தது. வீக்குட்டாவில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேங்க. அதுவும் ப்ளஸ்ஸு நாற்றுன்னு போகும்போது இது வந்து வந்து வைஷ்ணவி அப்படின்ற ஒரு இதுதான் நல்லா இருக்குது. அதாவது காரத்தன்மை அதிகமாகவும் மகசூலும் நல்ல மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு வைஷ்ணவின்ற ஒரு நர்சரியை வந்து நான் நர்சரி ஃபெசிலிட்டிஸும் தமிழ்நாட்டில் குறைவாக தான் இருக்குது. பர்டிகுலராக வெள்ளூர் மாவட்டம் வீக்குட்டாவில் போயிட்டு எனக்கு வைஷ்ணவி ஒரு 15,000 செடி வேண்டும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து குழித்தட்டுன்னு சொல்லுவாங்க, குழித்தட்டு மூலயமா வந்து அவங்க நாற்று வளர்த்து கொடுத்தாங்க. செடியை கொண்டு வந்து இங்கே நட்டுட்டு இதுக்கு நம்ம வந்து கெமிக்கல் இல்லாத இயற்கை முறையமாக தான் போகணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுட்டு இருந்தேன் நான். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெட் டு பெட்டு பார்த்திங்கன்னா 1 மீட்டர் இடைவெளி. ஒவ்வொரு பெட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3/4 மீட்டர் இருக்கும் ஒவ்வொரு பெட்டும். எதுக்காக நாங்கள் இது மாதிரி அதை யூஸ் பண்ணுறோன்னா, ஒரு பெட்டுலேயே வந்து 2 லைன் வரணும் அப்படின்றது, காத்தோட்டமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் எண்ணிக்கையும் அதிகமாக வரணும். அந்த பர்பஸ்க்காக ஒரு பெட்டு வந்து 3/4 மீட்ரு வித் அளவு, அதாவது அளவும், ஒரு பெட்டுக்கும் இன்னொரு பெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் அளவு கேப்பும் இருக்கும். இந்த செடி டு செடி பார்த்தீங்கன்னா 40 சென்டிமீட்டர். ஒரு பெட்டுலேயே வந்து 2 லைன் வரதால் இந்த 40க்கு ஜிக்ஜாக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஜிக்ஜாக் மூலயமா நாங்கள் வந்து இது நட்டுருக்கிறதால இந்த 4000 ஸ்கொயர் மீட்டர்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10,000த்துலேருந்து 15,000 நாற்று வரைக்கும் நம்ம தாராளமாக இதில் வந்து நட்டு நம்ம அதிகமான செடி எண்ணிக்கையை வந்து நட முடியும். அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல கேப்பும் இருக்குது. காத்தோட்டமாக இருக்கும் போது செடியோட வளர்ச்சி ப்ளஸ் இந்த காப்பு எல்லாமே நல்லா இருக்கும். இந்த சிஸ்டத்துக்காக நாங்கள் அந்த ஃபாலோ பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா செடி நட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகாக்கு வந்து 4 நாளைக்கு ஒரு முறை வந்து தண்ணி கட்டணும். ட்ரையாக இருக்கணும் எப்போவுமே வந்து. செடின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செடிக்கும் நீங்கள் வந்து மண் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிட்ட பிறகு தண்ணி கட்டும் போது அதோட வளர்ச்சியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தான். அதனால் இந்த தண்ணி கட்டுற முறையும் வந்து முறையாக நம்ம பயன்படுத்தணும். அதாவது ட்ரை ஆன பிறகு தான் நீங்கள் இது பண்ணணும். இப்போது நீர்ப்பாசன முறை, நீர்ப்பாசன முறைன்னும் போது நாங்கள் ட்ரிப் இரிகேஷன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரிப் இரிகேஷன்னும் போது அதாவது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த சுற்று வட்டாரத்திலே எங்கேயுமே வந்து யாருமே பயிர் வைக்கலை. எல்லா கிணறும் வந்து ட்ரை ஆகி இருந்தது. போர்வெல் வந்து டீப் போர்வெல்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் தான் தண்ணி வரும். அந்த 1/2 அன் ஹவரே எங்களுக்கு வந்து இங்கே போதுமான தேவைக்கு அதிகமான அளவுக்கு வந்து பாசனம் கிடச்சிது. சொட்டு நீரில் அது மாதிரி ஒரு இது ப்ளஸ் அந்த இது கிடைக்கக்கூடிய இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்ச்சிங் ஷீட். நீரை வந்து ஆவரியாகாமல் மண்ணுக்குள்ளவே வந்து அந்த ஈரப்பதத்தை காற்று வச்சுருக்கிறதால அந்த வறட்சி நேரத்துலேயும் எங்களுக்கு அந்த அரை மணி நேரம் தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கு அதிகமானது அப்படின்ற ஒரு நிலைமையில் வந்து நாங்கள் இது கட்டிட்டு வந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் நேரம், வெயில் நேரத்தில் போது செடி வந்து வாட்டங்கள் இல்லாமல் இருக்க நம்ம இங்கே ஃபாகர் இருக்குது. ஃபாகர் வந்து ஹியூமிடிட்டி நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் இந்த fade and fan temperature plus நமக்கு வந்து ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஃபாகர்ஸு ப்ளஸ் இந்த பேட் அண்ட் ஃபேன் யூஸ் பண்ணி நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணுறோம். ட்ரிப்புன்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா செடி நடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பெட் ப்ரிப்பரேஷன் முடிஞ்ச பிறகு ட்ரிப்பு வந்து அந்த டியூப்ஸ் வந்து நாங்கள் ப்ளேஸ் பண்ணுவோம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து மல்ச்சிங் ஷீட் போடுவோம். மல்ச்சிங் ஷீட் போட்டுட்டு நமக்கு அந்த ட்ரிப்போட ஹோல் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த மல்ச்சிங் ஷீட்டில் வந்து ஹோல் கட் பண்ணுவாங்க. அந்த ஹோல் கட் பண்ணிவிட்டு அங்கே தான் நம்ம வந்து செடியை நடுவோம். இது மாதிரி ஒரு முறையை ஃபாலோ பண்ணுறதால நமக்கு வந்து தண்ணி நீராவி ஆகிறதும் கண்ட்ரோல் பண்ணலாம். தண்ணி நமக்கு தேவை கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் களை வர்றது, களை இல்லாமல் இருந்தாலே செடிக்கு நல்ல வளர்ச்சி. களை எடுக்கிற காஸ்ட், அதாவது கூலியாளோட காஸ்ட்டும் நமக்கு வந்து ரொம்ப இதுவாகவே கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி வந்து ஃபாகர்னு போனீங்கன்னா, ஃபாகர் வந்து நம்ம வந்து டெம்பரேச்சர் மானிட்டரிங்காக நம்ம வந்து ஒரு மீட்டர் வச்சுருக்கோம் நாங்கள், டெம்பரேச்சர் மீட்டரு. இது வந்து நம்ம ஒரு 25 டிகிரிக்கு மேலே போகும்போதே ஃபாகர்ஸ் வந்து ஆன் பண்ணுவோம். இங்கே ஆட்டோமேட்டிக் சிஸ்டமில் மேனுவல் தான் வச்சுருக்கோம். மேனுவலில் ஆளுங்க இருக்காங்க. அவங்க வந்து 25 டிகிரி மேலே போகும்போதே ஃபாகர் வந்து யூஸ் பண்ணி அந்த டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஃபாகர் யூஸ் பண்ணுறதால நமக்கு செடி மேலே வெயில் காலத்துலேயும் மழைக்கு உண்டான கிளைமேட் வந்து செடி கொடுக்கறதால செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாவே இருக்குங்க.